எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ கேரளா ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 100 ml வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. நான் மீடியம் சைஸில் ஒரு 4 வெங்காயம் வந்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, உங்கள் காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் கீரி போடாதீங்க, ரொம்ப காரமாக இருக்கும். நான் முழுசாக தாங்க போட்டிருக்கேன். அது வந்து உப்பு புளி காரம்லாம் ஊறும் போது எடுத்து சாப்பிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன் குழம்புலேருந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸில் ஒரு 4 தக்காளி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ அதையும் போட்டுக்கிட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை அளவுக்கு போயிடுச்சுங்க. இப்போ நான் ஒரு 50 கிராம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இந்த எண்ணெயிலே வதக்குங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நான் ஒரு லெமன் சைஸில் புளியை கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ அதில் ஊற்றிடலாம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ நான் வந்து அரை மூடி தேங்காய் வந்து நல்லா வடிகட்டி திக்கான பாலை எடுத்திருக்கேன். இப்போ அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து ட்ரை மாங்காய் பவுட்ரு கடையில் விற்கிதுங்க, எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லையும் விற்கும். அதை போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரே ஒரு கொதி வந்தால் போதுங்க. இப்போ நம்ம மீன் போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் மீன் போட்டுருவோம்.
இப்போ கொதிக்குதுங்க. இப்போ கேஸை ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு இப்போ மீனெல்லாம் போட்டுடலாம். நான் காணாங்கத்தை மீன் தாங்க எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மீனும் இதில் போட்டுக்கலாம். மீன் போட்டாச்சுங்க. லைட்டாக, ரொம்ப கிண்டாதீங்க, லைட்டாக கிண்டி விட்டுக்குங்க. இப்போ இதுக்கு மேலே கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிக்குங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மீன் குழம்பு கேரளா ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.